வணக்கம். லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் போட்டியிடும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விஷயம் கேள்விப்பட்டவுடன் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் களமிறக்கும் வேட்பாளர். அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. அப்படி நிர்மலா சீதாராமன் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்பது பற்றியும் அவருக்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யாரை வேட்பாளராக களமிறக்கப் போகிறார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தல் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் களம் தற்போதிலிருந்தே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. தமிழகத்தில் ஏற்கனவே கூட்டணியில் இருந்த பாஜகவும் அதிமுகவும் தனித்தனி கூட்டணியில் போட்டியிட உள்ளன. பாஜக கூட்டணியில் தமாக அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது. மேலும் டிடிவி தினகரனின் அமமுக, ஓபிஎஸ் தரப்பு ஐஜேகே, புதிய நீதி கட்சி உள்ளிட்டவற்றுடன் பாஜக தரப்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதனிடையே பாஜகவினர் மீது தொடர்ந்து ஒரு விமர்சனம் இருந்த வண்ணமே உள்ளது. அதாவது மக்களை நேரில் சந்தித்து வாக்குகளை பெற்று வென்று நாடாளுமன்றம் செல்லாமல் நியமன பதவியில் சென்று முக்கிய அமைச்சரவை பொறுப்புகளை ஏற்கிறார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டது. குறிப்பாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் மீது அதிகமாக அத்தகைய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த எல் முருகன் அவர்களை கூட வேறு மாநிலத்திலிருந்துதான் மாநிலங்களை உறுப்பினராக்கி மத்திய அமைச்சராக்கியது பாஜக. அதே சமயம் தமிழகத்தில் பாஜகவிற்கு பெரும்பான்மையான பலம் இல்லை என்பதால் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் யாரும் தமிழகத்திலிருந்து போட்டியிடுவதில்லை. இந்த நிலையில்தான் இம்முறை நிர்மலா சீதாராமன் மற்றும் ஜெய்சங்கர் ஆகிய இருவரும் தேர்தலில் போட்டியிடப் போவதாக பாஜக அறிவித்தது. அந்த வகையில் தமிழகத்தில் அதிக கவனம் செலுத்தி வரும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கு போட்டியிடப் போகிறாரா என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. மேலும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதுச்சேரியில் போட்டியிடப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது புதுச்சேரியில் ஆளும் கட்சியாக இருக்கும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியுடன் பாஜக கூட்டணியில் இருந்து வருகிறது. அதே சமயம் என்ஆர் காங்கிரஸ் புதுச்சேரியில் இருக்கும் ஒரு தொகுதியையும் பாஜகவிற்கே விட்டுக் கொடுத்து விட்டது. அதன்படி இந்த முறை தேர்தலில் களமிறங்க இருக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதுச்சேரியை குறிவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டிலோ அல்லது புதுச்சேரியிலோ வேட்பாளராக நின்றால் அவரை வீழ்த்தி பாஜகவிற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற நோக்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. அதன்படி ஒருவேளை புதுச்சேரியில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வேட்பாளராக நிற்கும் பட்சத்தில் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் ஒருவரை அவருக்கு எதிராக களமிறக்கி அவரை வீழ்த்தும் நோக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே இம்முறை புதுச்சேரி தொகுதியில் திமுக தான் களமிறங்கும் என்று கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக திமுகவின் முக்கிய புள்ளிகளில் ஒருவராக இருக்கும் ஜெகத் ரட்சகன் அவர்களை இம்முறை புதுச்சேரியில் களமிறக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டு வந்ததாகவும் கூறப்பட்டது. அதன்படி பாஜக சார்பில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிடும் பட்சத்தில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜெகத் ரட்சகன் அவர்களை களமிறக்கி பாஜகவிற்கு டஃப் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இம்முறை தமிழகத்தின் கோவை, கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளையும் குறிவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி தமிழ்நாட்டில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எங்கு நின்றாலும் அவருக்கு எதிராக திமுக சார்பில் வலிமையான வேட்பாளரை களமிறக்கி நிர்மலா சீதாராமன் அவர்களை வீழ்த்தி பாஜகவிற்கு அதிர்ச்சி கொடுக்கும் நோக்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்.
இருப்பினும்
இருப்பினும் தமிழ்நாட்டில் பாஜகவின் முக்கியமான வேட்பாளர்களை களமிறக்குவது சந்தேகம்தான் என்று கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் தற்போதைய நிலவரப்படி நிர்மலா சீதாராமன் அவர்கள் புதுச்சேரியில் களமிறங்குவது ஏறத்தாழ உறுதியாகியுள்ளதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாஜகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்க காத்திருக்கிறார்.
இதனால்
இதனால் தற்போதிலிருந்தே தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
தமிழ்நாடு
தமிழ்நாடு அல்லது புதுச்சேரியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் களமிறங்கும் பட்சத்தில் அவரை வீழ்த்தி பாஜகவிற்கு அதிர்ச்சி கொடுக்க திட்டமிட்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவரை.